உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நம- அதாவது விஜய் வந்து பச்சை பொய் சொல்றாரு.
ஆ. ம்.
அதான் புதுச்சேரியில் ரேஷன் கடைகளே இல்லை என பொய் சொல்லியிருக்கிறார் விஜய். ரெங்கசாமியுடன் கூட்டணி அமைக்க விஜய் முயற்சிக்கிறார், அது பலிக்காது. ஆசை வார்த்தைகளுக்கு மயங்குபவர் முதல்வர் ரங்கசாமி இல்லை.
ம்.
சினிமா நடிகரை எங்கே வைக்க வேண்டுமோ அங்கே புதுச்சேரி மக்கள் வைப்பார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேசிய ஜனநாயக கூட்டணி தான் புதுச்சேரியில் ஆட்சியை பிடிக்கும்.
ம்.
தவெக ஆட்சியை பிடிக்க வாய்ப்பே இல்லை. எல்லோரும் பார்க்குற எல்லோருக்கும் வந்த ஃபீல் என்னன்னா, என்ன டப்புன்னு பேசி முடிச்சுட்டு கிளம்பிட்டாரு அப்படின்னு தான் ஒரு பார்வை வந்துச்சு. ஸோ அதனால முதல்ல அந்த நேரம் எவ்வளோ அப்படின்றத நான் நோட் பண்ணி வச்சிருந்தேன். டைம் பார்த்துட்டு அவர் வண்டியிலேருந்து வெளியில வந்து கொஞ்சம் கையசைக்க, ஃப்ளையிங் கிஸ் கொடுக்க இப்படிங்கிறதுக்கு எல்லாமே வந்து ஒரு ஒரு நிமிஷம் பத்து செகண்ட்.
ம்.
பேசின நேரம்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று முப்பத்தஞ்சு. ஸோ இந்த அளவுக்கு தான் பேசியிருக்காரு. திரும்பவும் கையசைச்சு போகிறதுக்கு ஒரு ஒரு நிமிஷம் ஆறு செகண்ட்.
இதுல ஃபர்ஸ்ட் வந்து நேரத்த டைம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பத்து நிமிடத்துக்குள்ளாகவே பேசி முடிச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா,
அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி பாதுகாப்பு கொடுத்தாங்க, எப்படி அப்ரோச் பண்றாங்க அனுமதி கேட்கும் போது மாற்றுக் கட்சி, அதுவே புதுச்சேரி கவர்மெண்ட் எப்படி ஹேண்டில் பண்ணிருக்கு அப்படின்னு கம்பேர் பண்ணி பேசினாரு. இங்க எப்படி பாதுகாப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கறதெல்லாம் பார்த்தாவது அவங்க கத்துக்கிட்டோம்.
இத பார்த்தாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
பாஜக அரசு இதுல வந்து பி- புதுச்சேரி மக்களை வஞ்சிக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் வந்து பிரதானமா அட்ரஸ் பண்றாரு. பாஜக தன்னுடைய கொள்கை எதிரின்னு சொல்ற விஜய் அவர்கள் இந்த விஷயத்துல வந்து அதை அட்ரஸ் பண்ணி பேசியிருக்கிறாரு அப்படின்னு நான் பாக்குறேன்.
புதுச்சேரியில் இருக்கிற கவர்மெண்டோட கூட்டணி ஆட்சியில இருந்தாலும் புதுச்சேரிய ஒன்றிய அரசு எதுலயுமே கண்டுக்கலன்றது புதுச்சேரி மக்களான உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
விஜய் பேச பேச முதல்வரும் எங்க போன்ல அதை பார்த்துட்டே இருந்திருக்கிறாரு. அவர் என்ன பேசிட்டு இருக்கிறாருன்னு ஒரு லைவா பார்த்துட்டு இருந்தாரு.
ம். ஆமா.
இது ஒரு செய்தியும் கூட வந்தது.
ம், ம்.
இப்ப ரீசெண்டா வந்து ஒரு தவெக தொண்டர் ஒரு போலீஸை கையை கடிச்சதா இருக்கட்டும், இதெல்லாமே வந்து தவெக மையப்படுத்தி சில நெகட்டிவ் ஆங்கிள் இப்போ போய்கிட்டு இருக்கு.
எப்படின்னா, இதை டோக்கன் கொடுத்து நீங்க வந்து ஐயாயிரம் பேர் தான் வரணும், நீங்க டோக்கன் இருக்கிறவங்க மட்டும் தான் உள்ள அலோவ் பண்ணணும் அப்படின்னு இந்த அளவுக்கு கெடுபிடிலாம் எந்த கட்சியும் விதிச்ச மாதிரி எனக்கு தெரியல. விஜய் கட்சிக்கு மட்டும் தான் இந்த மாதிரியான நெருக்கடிகள் கொடுக்குற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது.
சுமைன்னு சொல்லலாம், மனசுக்குள்ள ஒரு குமுறல்னு சொல்லலாம்.
குமுறல். ஆமா.
இப்ப அந்த குமுறலை தான் வந்து விஜய் வெளிப்படுத்தி இருக்கிறாரு.
ஆமா.
அதான் சொல்ல போனா நீங்க கூட அதை பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, இந்த மாதிரி ஒரு என்ன என்ஆர் காங்கிரஸ்ல இருந்து எழுதி கொடுத்துருப்பாங்களோ அவர் பேசுறத பார்த்தா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
ஆம் இப்ப ம். ம். ம்.
ஸோ இந்த வகையில நீங்க சொல்வது போல என்ஆர் காங்கிரசினுடைய உடனான நட்புன்றத ஒரு முன்னாடி ஆரம்பத்துல இருந்தே இருந்துகிட்டு இருக்கு.
அது ம்.
ஸோ அந்த ஆங்கிள் இருந்தும் பார்க்கும்போது என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அவர் சாத்தியப்படுவதற்கான ஒரு வியூ தான் இப்போ இப்போ இந்த பேச்சின் மூலமாகவும் தென்படுது.
ம். ஆமா.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய பிஹைண்ட் the செய்தி நிகழ்ச்சியில புதுச்சேரியில விஜய் அவர்கள் என்னென்ன பேசியிருக்கிறாரு, அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் கால்குலேஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அதை பத்தின பல்வேறு தகவல்களோடு உங்களோடு இணைந்திருக்கிற நான் கோபிநாத்.
நான் கிலூர்.
இதுல முக்கியமா அவர் பேசின ஸ்பீச் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம உள்ளார்ந்து பார்க்கலாம். இதுல முதல்ல எல்லோரும் பார்க்குற எல்லோருக்கும் வந்த ஃபீல் என்னன்னா, என்ன டப்புன்னு பேசி முடிச்சுட்டு கிளம்பிட்டாரு அப்படின்னு தான் ஒரு பார்வை வந்துச்சு. ஸோ அதனால முதல்ல அந்த நேரம் எவ்வளோ அப்படின்றத நான் நோட் பண்ணி வச்சிருந்தேன் டைம் பார்த்துட்டு.
ம்.
அவர் வண்டியிலேருந்து வெளியில வந்து கொஞ்சம் கை அசைக்க, ஃப்ளையிங் கிஸ் கொடுக்க இப்படிங்கிறதுக்கு எல்லாமே வந்து ஒரு ஒரு நிமிஷம் பத்து செகண்டு இதுதான் ஆயிருக்கு. பேசின நேரம்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று முப்பத்தஞ்சு. இதுலேயும் நம்ம நடுவில் பேசுகிற கேப்பெல்லாம் எடுத்துட்டோம்னா அது ஒரு ஒம்பது நிமிஷம் தான் வருது.
கேப்.
ஸோ இந்த அளவுக்கு தான் பேசியிருக்காரு. திரும்பவும் கையசைச்சு போகிறதுக்கு ஒரு ஒரு நிமிஷம் ஆறு செகண்ட் இவ்வளோதான் விஜயினுடைய ப்ரெசன்ஸே இருந்திருக்கிற அந்த அந்த இடத்துல. இது போதுமானதா, ஒரு மாற்றுக் கட்சியாக வர்ற ஒரு ஒருத்தவங்களுக்கு இது போதுமானதா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குது. ஆனால் இதுக்கு பின்னாடி தவெக சொல்லுவாங்க, எங்களுக்கு நேர வரையறை அது இதுன்னு நிறைய கண்டிஷன்ஸ்லாம் போடுறாங்க, அதனால நாங்கள் இப்படி தான் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் விளக்க சொன்னாலும், ஒரு மாதிரி ஆரம்பத்தில் ஒரு மாதிரி ஆர்ப்பரிக்கிற ஒரு ஃபீல் இருந்தாலும், அந்த பத்து நிமிஷம் கூட பா பக்கா கண்டென்ட்ரா அப்படின்னு மக்களுக்கு ஒரு ஃபீல் இருந்தாலும், போக போக அது ஒரு மாதிரி சலிப்பு தட்ட ஆரம்பிக்குது.
ம்.
அதே மாதிரியான வசனம் மாதிரியான பேச்சுக்கள் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுன்றது ஒரு பார்வை இருக்குன்னு ஒரு பக்கம் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து அந்த டைம் டியூரேஷன் பொறுத்து பார்க்கும் பொழுது அண்ட் அவருடைய வே ஆஃப் ஸ்பீச், அந்த you usage of contents அப்படின்றது அதெல்லாமே பார்க்கும் பொழுது இப்படியான ஒரு பார்வை வந்திருக்குன்றது இந்த பேச்சுக்கு அப்புறமா வருது. இதுக்கப்புறம் உள்ளார்ந்து கண்டென்ட்டுக்குள்ளே போகலான்னு நினைக்கிறேன். அதில் ரொம்ப ஹை கொஞ்சம் அப்படி எம்ஜிஆரை நினைவுபடுத்தி பேசுகிறாரு. புதுச்சேரியில் வந்து எம்ஜிஆர் வந்து தமிழா தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடி அங்கே ஆட்சி அமைச்சார். ஸோ எம்ஜிஆரை மிஸ் பண்ணுறக்கூடாதுன்ற மெசேஜை புதுச்சேரி மக்கள் தான் சொன்னாங்க இப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் மேற்கோள் காட்டுறாரு.
ஆமா.
இதில் கம்பேர் பண்ணி அடித்தது தான் கொஞ்சம் ஹைலைட்டடான இன்னொரு பாயிண்ட்டு. அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி பாதுகாப்பு கொடுத்தாங்க, எப்படி அப்ரோச் பண்ணுறாங்க, அனுமதி கேட்கும்போது மாற்றுக் கட்சி கூட்டம் நடத்தணும் இதெல்லாம் பண்ணணும்னு அனுமதி கேட்டாங்கன்னா அவங்க எப்படி ஹேண்டில் ஹேண்டில் பண்ணுறாங்க, அதுவே புதுச்சேரி கவர்மெண்ட் எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கு அப்படின்னு கம்பேர் பண்ணி பேசினார். இங்கே எப்படி பா பாதுகாப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தாவது அவங்க கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான சொல்கிறாங்க. இது திரும்பவும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு டீஸ் பண்ணுற, திமுகவை டீஸ் பண்ணுற வேலை தான் நடந்திருக்கு அங்கே போய்.
ம்.
ஏன்னா உள்ளுக்குள்ளேருந்து விமர்சிக்கிறதுன்றது ஒன்று, இன்னொரு இடத்துல போயிட்டு திரும்ப இங்கே இருக்கிறத இழுத்து வச்சு அங்கே இருக்கிறதையும் சேர்த்து வச்சு கம்பேர் பண்ணி பேசுறதுன்றது ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இது கொஞ்சம் ஹைலைட் ஆயிருக்கு. அப்புறம் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து, அங்கே இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸில் இன்னும் நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வேணும் இப்படிங்கிற கோரிக்கைகள் எல்லாமே வந்து புதுச்சேரி கவர்மெண்ட் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை நிறைவேற்றலை, கூட்டணி ஆட்சியில் இருந்தாலும் மத்திய அரசு நிறைவேற்றலைன்னு சொல்லி பாஜக அரசை அந்த ஆங்கிளில் சாடி இருக்கிறாரு. இதில் இதில் இப்படிலாம் பேசிட்டு வரும்போது அங்கே இருக்கிற மாநில அரசை சாடி இருக்கிறாரா என்ஆர் காங்கிரஸ் அந்த கவர்மெண்ட்டை சாடி இருக்கிறாரு. அது கூட்டணி ஆட்சியாக இருந்தாலும் சொல்லி பாஜகவை தான் சொல்லியிருக்கிறாரு ஒழிய அந்த அரசை வந்து எதுவும் சாடலைன்றது ஒரு பார்வையாக இருக்குது. இதை வச்சு தான் வந்து என்ஆர் காங்கிரஸோடு எதுவும் ஆ நன்றி வேற தெரிவிச்சிருக்கிறாரு.
நன்றி தெரிவிச்சிருக்காரு சிஎம்க்கு. ம். ம்.
ஸோ இது மூலமாக தான் என்ஆர் காங்கிரஸோடு என்ன கூட்டணி போயிட்டு இருக்கா. அப்போ இருபத்தாறில் கொடி பறக்குன்றாரு, என்ஆர் காங்கிரஸை விமர்சிக்கல. ஸோ என்ஆர் காங்கிரஸோடு சேர்ந்து கூட்டணி, என்ஆர் காங்கிரஸும் பாஜகவோடு ஒரு விரும்பத்தகாத கூட்டணியில் இருக்கிறாங்க. ஸோ அதனால் பாஜகவை கழட்டி விட்டு என்ஆர் காங்கிரஸோடு கூட்டணி அமைச்சு ஏதாவது சம்திங் கீழே ஒருத்தர் ஒரு யாரோ ஒரு பெண்மணி ஒருத்தவங்க கமெண்ட்டும் போட்டிருந்தாங்க, ரங்கசாமி முதல்வர் விஜய் துணை முதல்வர் அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி எதுவும் கால்குலேஷன்ஸ் அங்கே புதுச்சேரியை வச்சு விஜய் பிளான் பண்ணியிருக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய பேச்சின் மூலமாக நிறைய அடுத்தடுத்த பேச்சுக்கள் வியூகங்கள் எல்லாம் கிளம்பிட்டு இருக்கு, யூக பேச்சுக்கள்லாம் கிளம்பிட்டு இருக்கு. ஸோ இதில் நீங்கள் நோட் பண்ணது என்ன கிளியர் சொல்லுங்க.
ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு மூணு விஷயங்களை சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
முதல்ல நேரம், அடுத்த கட்டமாக திமுக வந்து அட்டாக் பண்ணி பேசினது, என்ஆர் காங்கிரஸை விமர்சனம் பண்ணாதது, பாஜக வந்து ஒன்றிய அரசு, குறிப்பாக ஒன்றிய அரசு வந்து புதுச்சேரிக்கு எந்த ஒரு உதவியும் செய்யலை, கூட்டணி இருந்தாலும் உதவி செய்யலை அப்படிங்கிற ஒரு விஷயம். அதில் வந்து பாஜகவை அட்டாக் பண்ணி இதில் ஃபஸ்ட்டு வந்து நேரத்தை டைம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பத்து நிமிடத்துக்குள்ளாகவே பேசி முடிச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, புதுச்சேரியில் இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத அவர் தொட்டுட்டு வந்துட்டார். இப்போ அதில் எல்லா விஷயத்தையும் ஓவராலாக அவர் வந்து கவர் பண்ணிட்டார் அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா வந்து காரைக்கால் பகுதியில் நான் இருந்திருக்கிறேன். ஏன்னா புதுச்சேரி மாநிலத்தினுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகை இருபதுலேருந்து இருபத்தஞ்சி லட்சக்குள்ளாக தான் இருக்கும் மக்கள் தொகையுடைய எண்ணிக்கையை. ஒரு தொகுதியை கணக்கு பண்ணணும்னா கூட அதிகபட்சம் வாக்குகளே வந்து ஒரு தொகுதிக்கு ஒரு முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வாக்குகள் தான் இருக்கும். இதுதான் புதுச்சேரியுடைய ஒரு நிலைமை. இந்த மக்களுடைய பிரதான பிரச்சனை, பிரதான கோரிக்கை என்ன அப்படின்னா, புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வேணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பிரதான கோரிக்கை. கிட்டத்தட்ட பதினாறு தடவை இங்கேருந்து தீர்மானம் நிறைவேற்றி, சட்டமன்ற தீர்மானம் நிறைவேற்றி என்ஆர் காங்கிரஸ் வந்து இந்த இதே என்ஆர் காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் அனுப்புகிறாங்க. ஆனால் இது வரைக்கும் அதை செவிமடுக்கவும் கிடையாது, அதை ஒரு பொருட்படுத்தவும் இல்லை பாஜக. அப்போ ஒன்றிய அரசு நீங்கள் கூட்டணியில் இருந்தாலும் என்ஆர் காங்கிரஸை உங்களுடைய தேவைக்காக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டாலும் அவங்களுடைய குறிப்பாக புதுச்சேரி மக்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நீங்கள் வந்து நிறைவேற்றலை, அதுக்கு செவி செவிமடுக்கவே இல்லை, அதை காது கொடுத்து கூட கேட்கலை அப்படிங்கிறத தான் விஜயோடைய பேச்சில் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. என்ஆர் காங்கிரஸ் கவர்மெண்ட்டை நீங்கள் பெருசாக அட்டாக் பண்ணுற அளவுக்கு ஏன் அவர் தொடலை அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டீங்க இப்போ பாஜக என்ஆர் காங்கிரஸ் விரும்பா கூட்டணியாக இருக்குது அப்படின்னு. நிச்சயமாக அது விரும்பா கூட்டணியாக தான் இருக்குது. காரணம் என்னென்னா, கடந்த முறை சட்டமன்ற தேர்தலின் பொழுது என்ஆர் அவர்களுக்கு, குறிப்பாக ரங்கசாமி, முதல்வர் ரங்கசாமி அவர்களுக்கு ஒரு துளியும் வந்து விருப்பமில்லாத ஒரு கூட்டணியாக தான் இந்த பாஜக கூட்டணியை அவர் வந்து பார்த்தாரு.
அது கடைசி நேரத்தில் வச்சாங்களே கொஞ்சம்.
கடைசி நேரத்தில் வச்சதுக்கான காரணம் என்னென்னா, அது பல விமர்சனங்கள் வந்துச்சு. இடி ரைடு ஒரு இஷ்யூ. ஆஸ் யூஷுவல் எப்படி மற்ற மாநிலங்கள் எல்லாம் ஆள் பிடிக்கிற வேலையை பார்ப்பாங்களோ அந்த வேலையை தான் பா புதுச்சேரியிலையும் வந்து பார்த்தாங்க. சில ஊழல் குற்றச்சாட்டுகளை என்ஆர் கவர்மெண்ட், குறிப்பாக என்ஆருக்கு எதிராக திருப்பின வேலையை வந்து அந்த நேரத்தில் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. குறிப்பாக இந்த வெள்ள நிவாரணம் நிதி மத்திய அரசு வந்து நிதி விடுவிப்பு செய்யும் பொழுது அந்த அந்த தொகையில் நடந்த அந்த நிதியிலிருந்து பல்வேறு ஊழல்கள் நடந்திருக்கு, அதில் முறையாக வந்து கணக்குகளை ஒப்படைக்கலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு என்ஆர் மேலே இருக்கு. அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே வச்சு தான் மிரட்டி தான் இந்த கூட்டணியை உள்ள கொண்டு வந்தாங்கன்ற விமர்சனம் அந்த நேரத்தில் எழுந்துச்சு. இது வரைக்கும் வந்து ஒரு விரும்பா கூட்டணியா போகுது அப்படின்ட்டு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, என்ஆர் காங்கிரஸ் இப்போ கவர்மெண்ட் ஆட்சி கிட்டத்தட்ட பாஜகவினுடைய கூட்டணியில் இருந்தாலும் கூட இப்போ இந்த பாஜக கூட்டணியில தான் இருக்கிறாங்க. பாஜகவுக்கு எதிராக தான் அந்த தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. ஏறத்தாழ பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் யாருமே அதை வந்து அக்செப்ட் பண்ணலை. இங்கே கிட்டத்தட்ட மூன்று நான்கு எம்எல்ஏக்கள் நினைக்கிறேன், நியமன எம்எல்ஏக்கள் தான் பாஜக எம்எல்ஏக்கள் அங்கே இருக்கிறாங்க. அப்போது இதில் வந்து பாஜக அரசு இதில் வந்து புதுச்சேரி மக்களை வஞ்சிக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் வந்து பிரதானமாக அட்ரஸ் பண்ணுறாரு. பாஜக தன்னுடைய கொள்கை எதிரின்னு சொல்கிற விஜய் அவர்கள் இந்த விஷயத்தில் வந்து அதை அட்ரஸ் பண்ணி பேசியிருக்கிறாரு அப்படின்னு நான் பார்க்குறேன். இன்னொரு ஆங்கிள் எப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனை புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப சின்ன ஒரு மாநிலமாக இருந்தாலும் அது ஒரு சுற்றுலாத்தலமாக தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. புதுச்சேரியில் அடிப்படை வசதிகள், சாலை வசதிகளாக இருக்கட்டும், அல்லது வந்து அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை க்ரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், அதை டெவலப் பண்ணுற விஷயமா இருக்கட்டும், தொழில்நுட்ப ரீதியாக அல்லது தொழில் முறை வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இங்கே கிடையாது. அதில் பெரிய அளவில் இங்கே பெரிய தேக்க நிலை இங்கே இருக்குது. அப்போது ஒரு போதுமான ஒரு வசதி வாய்ப்புகளை நம்ம ஏற்படுத்தணும், நம்முடைய மாநிலத்தை நாமே இம்ப்ரூவ் பண்ணணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை அதிகமாக க்ரியேட் பண்ணணும், இப்போ அதுக்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இங்கே இருக்கக்கூடிய நம்ம மாநிலத்துக்கான தனி மாநில அந்தஸ்து கேட்டால் மட்டும்தான் அதுக்கான ஒரு தீர்வாக இருக்கும் அப்படின்னு தான் புதுச்சேரி மக்கள் தொடர்ந்து அந்த கோரிக்கையை முன் வச்சுட்டு இருக்காங்க. எந்த அரசு வந்தாலும் சரி, இப்போ என்ஆர் காங்கிரஸ் வந்தாலும் சரி, காங்கிரஸ் வந்தாலும் சரி, அவங்களோட கோரிக்கை ஒன்று தான், புதுச்சேரிக்கு எங்களுக்கு தனி மாநில அந்தஸ்து வேணும் அப்படிங்கிறது தான்.
ம்.
இப்போ நீங்கள் கொடுக்குற அந்த யூனியன் யூனியன் பிரதேசத்துக்கான மாநிலங்களுக்கான அந்த நிதி பகிர்தல் இருக்குல்ல, அதில் வந்து அவங்க கொடுத்தாலும் கூட அது அவங்க சம்பளம், அரசு ஊழியர்களுக்கான சம்பளம், அது மாதிரி ஓய்வூதிய திட்டங்களுக்கான ஒரு ஸ்கீம்ஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, இந்த இப்போ விஷயங்களுக்கே வந்து பணம் எல்லாம் செலவாயிடுது. அதை தாண்டி இவங்க கடன் பத்திரம் வாங்குறாங்க, அல்லது வந்து சில வெளிச்சந்தைகளில் வந்து கடன் வாங்குறாங்கன்றதை தான் விஜய் அவர்கள் கோட் பண்ணுறாரு. அது உண்மையும் கூட. அப்போது இந்த மாதிரியான ஒரு ஒரு நெருக்கடியான ஒரு சூழலில் இருக்கும் பொழுது பா மாநிலத்தை எப்படி டெவலப் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்ப இது மூலமா நான் ஒரு இது என்ன பார்க்குறேன்னா, அ அதாவது பாஜகவிற்கு எதிரான மனநிலை கொண்டவர்கள் ஆளும் மாநிலத்தில எதையாவது ஒரு கடைசியில லாக் பண்ணி, கூட்டணியில வச்சு, கூட்டணி ஆட்சின்னு ஒரு ஃபார்ம் பண்ணிக்கிட்டாலும் கூட, கூட்டணி ஆட்சின்ற அடிப்படையில குடுக்க வேண்டிய அந்த சலுகைகள் அல்லது விஷயங்கள், அந்த திட்டங்களாக இருக்கட்டும், யா இல்ல அவங்க வைக்கிற அந்த ஒரு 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 நீண்ட கால கோரிக்கைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் நிறைவேத்தி குடுத்துருமா பாஜக அரசு அப்படின்னு கேட்டா, இப்ப அந்த இடத்துல இந்த ஒரு இஷ்யூவ பொறுத்து ப பாண்டிச்சேரிய பொறுத்து புதுச்சேரிய பொறுத்தவரைக்கும், அப்ப அது ஒரு கே ஒரு இல்ல ஒருவேள மாட்டாங்களோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறி.
ம் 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 ஆமாம், ஆக்சுவலி
ஏன்னா தமிழ்நாட்டிலேயே கூட்டணி ஆட்சின்றது ஒரு ஒரு கேம் ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒருவேள அது அச்சீவ் ஆகும் பட்சத்துல, ஒருவேள தே ஜெயிச்சு வராங்க, அதிமுக, பாஜக கூட்டணி ஜெயிச்சு வராங்க, கூட்டணி ஆட்சி இது பண்ணாலும் கூட, தமிழ்நாட்டுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்களான்ற ஒரு கேள்வி. அது மேபி நடக்கலாம் நடக்கலாம்.
இல்ல இதுல இல்ல ஆக்சுவலி அதுக்கான வாய்ப்பு ஆக்சுவலி என்னன்னா, புதுச்சேரியை வந்து ஏன் அவங்க ஃபர்ஸ்ட்டு டார்கெட் பண்றாங்க அப்படின்னா, புதுச்சேரி நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு குறுகிய ஒரு சின்ன மாநிலம், கிட்டத்தட்ட ஒரு யூனியன் பிரதேசமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் மக்களுக்குள்ள தான் இருக்கிறாங்கன்னு சொன்னேன்ல.
ஆனா கம்பேர் பண்ணி பார்த்துக்க வேண்டியிருக்கு அப்படின்ற ஒரு வியூ இருக்கு.
அப்போ அந்த மாநிலத்தில் நம்ம ஈஸியாக வந்து உள்ள நுழைஞ்சிடலாம் அப்படின்னு தான் பாஜக வந்து இப்போ கடந்த முறை இப்போ நடந்த தேர்தலே கூட பார்த்தீங்கன்னா, முன்னாள் வந்து அவர் காங்கிரஸில் இருந்தார்னு நினைக்கிறேன். அவர் பேர் சரியாக நினைவுக்கு இல்லை.
ம்.
அவர் கூட இப்போ மினிஸ்டராக இருக்கார், பாஜகவில் சேர்ந்து மினிஸ்டராக இருக்கார். ஆனால் வந்து ரொம்ப பிரபலமான ஒரு நபர் தான், புதுச்சேரியில் ஒரு நன்கு தெரிந்த ஒரு முகம் தான். இன்னும் ஒரு படி மேலே சொல்ல போனால் என்ஆர் காங்கிரஸில் ரொம்ப ஆண்டு காலமாக எம்எல்ஏவாக இருந்த ஒரு நபர். அவர் வந்து பாஜகவில் மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம் போய் காலில் விழுந்து எங்கன்னா ரங்கர ரங்கசாமி அவருடைய காலில் தான் போய் விழுந்தார். இது எல்லாமே வந்து எப்படின்னா, பாஜக வந்து எதிர்த்தரப்பு இருக்கக்கூடிய நபர்களை எப்படியாவது வந்து விலைக்கு வாங்கி அல்லது வந்து அவர்களை எப்படியாவது ஒரு மிரட்டியோ இடி ரைடு மூலமாகவோ அல்லது அவர்கள் மீது இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகளை வச்சோ எப்படியாவது இழுத்துடலாங்கிற வேலையை தான் இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க. அது புதுச்சேரியில் ஓரளவு சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
ஆனால் இது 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 தாண்டி அவங்க முழுமையாக வந்து நேரடியாக களத்தில் நின்று வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா தான் அவங்க இன்னைக்கு வரைக்கும் ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் இதற்கு முன்னாடி இருந்த நாராயணசாமி அவர்களுடைய ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சியில் கூட அப்பொழுதைய ஆளுநர், துணைநிலை ஆளுநராக இருந்த கிரண்பேடியை வந்து பெரிய அளவில் நெருக்கடி கொடுத்தாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு தோரணை இப்போ வந்து ஆட்சியில் இருந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லிகிட்டே நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அதுதான் வந்து என்ஆருக்கு பெரிய மிகப்பெரிய அளவில் ஒரு ஒரு நெருக்கடியும் ஒரு வந்து ஒரு மன கஷ்டத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் நம்மளால் சொல்ல முடியும். ஏன்னா இப்போ வந்து பெரிய அளவில் அவங்க ஒரு ஆட்சியை முழுமையாக ஃப்ரீடமாக நடத்த முடியாத ஒரு சூழலில் இருக்கிறாங்க. அதுக்கு ஒன்று பாஜக கூட்டணியில் இருக்கிறது, இன்னொன்று நமக்கான தனி மாநில அந்தஸ்து இல்லை, அதனால எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஒன்றிய அரசு நாடியே இருக்க வேண்டியது இருக்குது அப்படின்ற ஒரு நெருக்கடி இருக்குல்ல. இது எல்லாமே வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு சுமையை ஏற்படுத்தியிருக்கு.
சுமைன்னு சொல்லலாம், மனசுக்குள்ள ஒரு குமுறல்னு சொல்லலாம்.
குமுறல். ஆமாம்
இப்ப அந்த குமுறலை தான் வந்து விஜய் வெளிப்படுத்தி இருக்கிறாரு.
ஆமாம் ஆம்.
அதான் சொல்ல போனா நீங்க கூட அதை பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, இந்த மாதிரி ஒரு என்ன என்ஆர் காங்கிரஸ்ல இருந்து எழுதி கொடுத்துருப்பாங்களோ அவர் பேசுறத பார்த்தா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
இப்போ ம் ம் ம்
ஏன்னா என்ஆர் காங்கிரஸை விமர்சிக்கல, நான் முன்கூட்டியே சொன்னது போல என்ஆர் காங்கிரஸை விமர்சிக்கல.
இல்லை நோட் பண்ணீங்கல்ல?
ஆனா என்ஆர் காங்கிரஸோட கோரிக்கைகளெல்லாம் விஜய் பேசியிருக்கிறாரு.
ஆமாம், என்ஆர் காங்கிரஸோடைய கோரிக்கைகளை பேசுவோம். அதை தான் நான் சொல்ல வந்தேன். என்ஆர் காங்கிரஸ் அவர்களுடைய இருக்கக்கூடிய கோரிக்கை மட்டும் இல்லை, காங்கிரஸ் இருந்தாலும் இதே கோரிக்கை தான் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு.
மாநிலத்தோட கோரிக்கைன்னு வச்சு அது சாரி அந்த யூ புதுச்சேரியினுடைய கோரிக்கை அது.
மாநிலங்கிற யூனியன் பிரதேசத்துக்கான அது புதுச்சேரி மக்களுடைய கோரிக்கை அப்படின்றத தாண்டி இது என்ஆர் காங்கிரஸுடைய கோரிக்கைன்னு நான் ஏன் நம்ம பேசிட்டு இருக்கும்போது கூட ஃபன்னாக சொல்லிக்கிட்டு இருந்தேன் நான். அது ஏன் சொன்னேன் அப்படின்னா, என்ஆர் காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து இன்னைக்கு எந்த அளவுக்கு நெருக்கடியை சந்திச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு நம்மளால பார்க்க முடியுது. அப்போது ஒருவேளை இந்த கோரிக்கைகள் மூலமாக அதை தாண்டி நம்ம இந்த ஒரு ம பொதுக்கூட்டத்தின் மூலமாக தவெக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி வாய் அமைவதற்கான வாய்ப்புகள் எல்லா சாத்தியக்கூறுகளையும் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அதற்கான ஒரு மெசேஜாக இப்போ விஜய் அவர்களுடைய பேச்சை நம்மளால் பார்க்க முடியுது. நிச்சயமா டிவிகே வித் என்ஆர் காங்கிரஸ் அப்படின்னு இருந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவில் புதுச்சேரியில் அவங்க வெற்றி அடைவாங்க.
இல்லை, இதுக்கு நான் இன்னொரு விஷயத்தையும் நினைவு கூற விரும்புகிறேன்.
ம்
அவர் ஆரம்பத்திலிருந்தே வந்து, அதாவது தமிழ்நாட்டில் ஒரு பாலிடிக்ஸோட மூமெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் புதுச்சேரியில தான் போய் போய் சந்திச்சுட்டு இருந்தாரு.
ம் ம்
முதல்வரை சந்திச்சுட்டு இருந்தாரு. இந்த மாதிரி நிறைய மூமெண்ட்ஸ் அங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. போதாக்குறைக்கு ஆனந்தோட பகுதியாகவும் அது இருக்கு, அவரோட இன்புட்ஸ்னு ஒன்று இருக்கும்.
ஆமா. அது தாண்டி இல்ல அ அது
ஸோ இந்த வகையில் நீங்கள் சொல்வது போல என்ஆர் காங்கிரஸினுடைய உடனான நட்புன்றது ஒரு முன்னாடி ஆரம்பத்திலிருந்தே இருந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஸோ அந்த ஆங்கிள் இருந்தும் பார்க்கும்போது என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அவர் சாத்தியப்படுவதற்கான ஒரு வியூ தான் இப்போ இப்போ இந்த பேச்சின் மூலமாகவும் தென்படுது.
ம். ஆமா. அதுல கூடுதலாக விஜய் அவர்களுடைய இந்த பேச்சு அப்படின்றதையும் தாண்டி, அ புதுச்சேரி குறிவைப்பதற்கான வ அ ப பாசிபிலிட்டி ஏன் அவங்க உருவாக்குறாங்க அப்படின்றது விஷயம் என்ன? என்னவா இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன்னா, புதுச்சேரி, காரைக்கால் இந்த சரவுண்டிங்கில ஏன்னா இது எல்லாமே தமிழ்நாட்டை ஒட்டிய ஒரு மாவட்டங்கள். அதாவது மாநிலம் அந்த மாநிலத்தில மாவட்டங்களா இருக்கு. இடையில வந்து தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ட்ஸ்லாம் வந்து டச் ஆகி, டச் ஆகி தான் போகும். மாஹே ஒரு திசையில இருக்கும். புதுச்சேரி ஒரு திசையில இருக்கும். காரைக்கால் ஒரு திசையில இருக்கும். ஏனாம் ஒரு திசையில இருக்கும். ஆனா இது எல்லாமே வந்து ஒவ்வொரு மாநிலத்த டச் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். புதுச்சேரிய பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடையும் ஆமா.
அந்த மா மாவட்டங்களாக இருக்கும்.
தமிழ்நாட வந்து கவர் பண்ணியிருக்கும். அதே போன்று நீங்க மாஹேய கவர் பண்ணி பார்த்தீங்கன்னா, அ உங்களுக்கு வந்து மாஹே, ஏனாம் அப்படின்னா கேரளாவ டச் பண்ணியிருக்கும். இந்த பக்கம் காரைக்கால பார்த்தீங்கன்னா, அதே மாரி தமிழ்நாட டச் பண்ணியிருக்கும். இந்த மாநிலத்தினுடைய இந்த புதுச்சேரி மாநிலத்துடைய ஒவ்வொரு மாவட்டங்களும் எங்கெங்க இருக்குன்னா, தமிழ்நாடையும் கேரளாவையும் ஒட்டி ஒட்டி இடையில இடையில தான் இருக்குது. அது தொடர் மாநிலமா கூட கிடையாது. இப்போ தமிழ்நாடு எப்படி ஒரு தொடர் மேப்ல இருக்கு. அது மாரி கூட பாண்டிச்சேரிங்கிற ஒரு மேப் வந்து நம்ம கன்டினியூட்டியா கொடுக்க முடியாது. இடையில வந்து காரைக்காலுக்கு இடையில நாகப்பட்டினம், அந்த பக்கம் போனோம் அப்படின்னா கடலூர், சிதம்பரம் இந்த மாவட் மாவட்டங்கள் எல்லாமே வந்து டச் பண்ணியிருக்கும். அப்ப இது இது எல்லாமே வந்து அ இந்த மாநிலத்தில ஒரு மிகப்பெரிய அளவுல முக்கியமான பிரதானமா நம்மளால பார்க்க முடியுது. அதுல வந்து அ கடலோர மாவட்டங்கள்ல பெரும்பாலும் விஜய் ரசிகர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இன்னைக்கு கிடையாது. நாகப்பட்டினத்தில நடந்த ரெண்டாயிரத்து பத்து நினைக்கிறேன். அந்த மீனவர்களுக்காக நடந்தது ஒரு பெரிய அளவிலான ஒரு மாநாட்ல கடுமையான கூட்டங்கள் அ கூட்டம் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அதுல இளைஞர்கள் கூட்டம் பெரும்பாலும் காரைக்கால்லேருந்து வந்தவங்க இருக்காங்க. க புதுச்சேரியிலேருந்து வந்தவங்களும் இருக்கிறாங்க. அப்போ அது மிகப்பெரிய அளவிலான அந்த கூட்டம் கூடுவதற்கு அங்கே இருக்கக்கூடிய மாநிலமும், அந்த புதுச்சேரி மாநிலமும் ஒரு மிகப்பெரிய அளவுல பங்களிச்சிருச்சு. அந்த அடிப்படையில இந்த கா இந்த ஒரு திட்டத்த, இந்த ஒரு பிளான, இந்த ஒரு ஸ்கெட்ச வந்து விஜய் போறாரு அப்படின்னு தான் பார்க்கிறேன். இது வந்து கூட்டணி அப்படின்றது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டியா இருக்கும். இதற்கு இடையில பாஜக என்னென்ன வேலைகள்லாம் பார்க்கும் அப்படிங்கிறது நம்ம அதை யூகிக்காம அவர் இருந்திருக்க மாட்டாரு. இருந்தாலும் அதுக்கான பாசிபிலிட்டி ஏற்பதற்கான எல்லா முன்முயற்சியிலும் ஏற்படுவதற்கான ஏற்படுத்துவதற்கான ஒரு மெசேஜா இந்த மாநாட, இந்த பொதுக்கூட்டத்த நம்மளால பார்க்க முடியுது.
ம் கண்டிப்பாக. ஆனால் இதில் ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் அதில் இப்போது ஆனந்த் அவர்கள் இருக்கும்போது அங்கே இருக்கிற ஒரு பெண் காவல் அதிகாரி அவங்க எச்சரித்ததாக இருக்கட்டும், நீங்கள் நான் என்ன பண்ணணும் நீங்கள் சொல்லாதீங்கன்ற மாதிரி எச்சரித்ததாக இருக்கட்டும், இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு தவெக தொண்டர் ஒரு போலீஸை கையை கடிச்சதாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து தவெக மையப்படுத்தி சில நெகட்டிவ் ஆங்கிளில் இப்போது போய்கிட்டு இருக்கு.
ம். எஸ்பி ஈஷா சிங். ம். ம்.
அதெல்லாம் கொஞ்சம் திசை திருப்பி இருக்குமா இங்கே விஜயோட பேச்சு அப்படின்னு தான் இப்போ அடுத்து பார்க்கணும்.
இல்ல அதே இது எப்படின்னா, இத டோக்கன் குடுத்து நீங்க வந்து ஐயாயிரம் பேர் தான் வரணும். நீங்க டோக்கன் இருக்கிறவங்க மட்டும் தான் உள்ள அலோவ் பண்ணணும் அப்படின்னு இந்த அளவுக்கு கெடுபிடிலாம் எந்த கட்சிக்கும் விதிச்ச மாரி எனக்கு தெரியல.
ம்
விஜய் கட்சிக்கு மட்டும் தான் இந்த மாதிரியான நெருக்கடிகள் குடுக்குற மாரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது.
ம்
ஏன் அப்படின்னா, கரூர் சம்பவத்த மட்டுமே நீங்க வந்து கார்னர் பண்ணி, அதுக்கு மட்டுமே நீங்க வந்து பெரிய அளவுல ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணுன்ற ஒரு மன அந்த மனப்போக்கே முதல்ல அது அது வந்து ஒரு ஒருதலைபட்சமான மனப்போக்கு தான். இதில் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. விஜயே வந்து டைமிங்கில் வந்திருக்கிறாரு, கரெக்டான நேரத்தை பயன்படுத்திருக்காரு. பத்து நிமிஷத்தில் பேசி கரெக்டாக கூட்டத்தை கலைச்சி கொண்டு போயிருக்கிறாங்க. இப்போ இது இது வரைக்குமே வந்து எல்லா ஸ்ட்ரக்சரும் அவங்க காவல்துறை முழு ஒத்துழைப்பு கொடுத்தாலும் கூட இவங்க வந்து ஒரு இந்த ஆர்கனைஸ் பண்ண விஷயத்தில் கொஞ்சம் மாற்றம் இருக்குது, பெரிய அளவில் சேஞ்ச் இருக்குது.
ம்.
கரூர் விஷயத்தில் நம்ம பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சோம். அந்த விமர்சனத்திற்கு ஒரு ஒரு வகையிலான ஒரு பதிலை வந்து இந்த மா இந்த பொதுக்கூட்டத்தில் கொடுத்துருக்குறாங்க. இது பெரிய அளவில் மாநாடு மாதிரி தான் நடந்திருக்கு, பெரிய அளவில் கூட்டம். இது இப்போ ஐயாயிரம் பேர் தான்னா ஐயாயிரம் பேர் கூடவே இருக்கலாம். இந்த கூட்டம் வந்து அந்த மாதிரியான ஒரு கூட்டம் தான். கடைசி நேரத்தில் இது மாதிரியான ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது காவல்துறை அவங்களுடைய வேலையை பார்த்துருக்காங்க. இருந்தாலும் கூட அதை வந்து ஒரு கடுமையான போக்கை வந்து கையாளுறது அப்படிங்கிறது இது ஒரு நெருக்கடியை அடுத்த கட்டமாக வேறு எங்கேயும் கா கூட்டத்தை காமிச்சிடக்கூடாது, அது தமிழ்நாட்டிலே பிரதிபலிக்கக்கூடாது, புதுச்சேரியிலையும் பிரதி பிரதிபலிக்கக்கூடாதுங்கிற ஒரு மனப்பான்மையில் பண்ண மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அந்த அடிப்படையில் வந்து இதை ஒரு பெரிய விஷயமா கொண்டு போகிறதுல அதில் ஏன் அப்படி அந்த எஸ்பி வந்து அவங்க இது பண்ணாங்க அப்படின்னா, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்கன்னா, ஆனந்த் அவர்கள் வந்து டோக்கன் கொடுக்காதவங்களும் உள்ளே வரலான்னு சொல்லி மைக்கை பிடிச்சி பேசிடும்போது மைக்கை பிடுங்கி தான் இந்த விஷயத்தை அவங்க வந்து சொல்கிறாங்க. இதை வந்து நீங்கள் இது பண்ணக்கூடாது, கரூரில் ஏற்கனவே இறந்துருக்குறாங்க, உங்களால் தான் அவங்க செத்துருக்குறாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்க முடியாதுன்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, அந்த அடிப்படையில் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இதை விமர்சனமாக கொண்டு போகணுமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக அதை கொண்டு போக தேவையில்லைன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
ம்.
ஏன்னா ஒரு கட்சியை வந்து ஒரு கூட்டத்தை கூட்டிகிட்டு கொண்டு வர்றது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய பாடு. அதை வந்து அந்த கூட்டம் ஒழுங்காக வந்து அது பாதுகாப்பாக அவங்க வீடு போய் சேர்ற வரைக்கும் வந்து அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க வேண்டிய தேவை இருக்குது. இப்போ அதையும் வந்து அவங்க கன்சி கன்சிடர் பண்ணி தான் இருப்பாங்க. இப்போ கரூர் துயர சம்பவத்தில் நிச்சயமாக அரசும் காவல்துறையும் இதில் ஒரு வகையிலான ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு காரணமாக இருக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தவெக தரப்பில் வைக்கிறாங்க.
ம்.
சிபிஐ விசாரணைக்கு சிபிஐ விசாரணையில் அதுக்கான நீதி கிடைக்கணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இந்த ஒரு மாநாட்டு இந்த ஒரு மாநாட்டில் வந்து அந்த மாதிரியான ஒரு நெருக்கடியை கொடுத்து இதை வந்து ஒரு ஒரு டைவர்ட் பண்ண பண்ணுற வேலையை வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு எனக்கு தோணுது.
ம். இப்போ இதில் பாருங்க, இந்த மாநாடு முடிஞ்சு எல்லாம் கிளம்பிட்டாங்க. ஆனால் அங்கே இருக்கிற பேனர்லாம் காற்றுல சரிஞ்சு விழுந்திருக்கு. அந்த வீடியோ போட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியதும் அவங்க அந்த நிர்வாக குழு அவங்களுடைய இதுதான், இந்த ஏற்பாடு செய்தவர்களுடைய இதுதான்.
ம்.
ஸோ இதெல்லாம் இப்போ கொஞ்சம் திரும்ப எடுத்து நியூஸில் போட்டுட்ருக்காங்க.
ம்.
இதில் விஜய் அவர்கள் சொன்னதுக்கு ஒரு பதிலடி வந்து உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறார்.
ஆ அவர் தான் நான் வந்து சொன்னேன். அவர் தான் ரங்கசாமி கட்சியில் பேரே மறந்துட்டேன்.
அவர் தானே சொன்னீங்க? எஸ். ஆனால் அவர் தான் பதிலடி கொடுத்துருக்கிறார்.
ஆ.
அதாவது விஜய் வந்து பச்சை பொய் சொல்கிறாரு.
ம்.
என்னன்னா, ஏன்னா அவர் சொல்லும் போது ரேஷன் கடை இல்லைன்னு ஒன்று ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு.
ஆமாம்,
புதுச்சேரியில் ரேஷன் கடை கூட இல்லை, இங்கே இருக்கிற மக்கள் அதனால் திண்டாடுறாங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு.
ரேஷன் கடை இருக்கு.
அதான் புதுச்சேரியில் ரேஷன் கடைகளே இல்லை என பொய் சொல்லியிருக்கிறார் விஜய். ரெங்கசாமியுடன் கூட்டணி அமைக்க விஜய் முயற்சிக்கிறார், அது பலிக்காது. ஆசை வார்த்தைகளுக்கு மயங்குபவர் முதல்வர் ரங்கசாமி இல்லை.
சினிமா நடிகரை எங்கே வைக்க வேண்டுமோ அங்கே புதுச்சேரி மக்கள் வைப்பார்கள்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேசிய ஜனநாயக கூட்டணி தான் புதுச்சேரியில் ஆட்சியை பிடிக்கும், தவெக ஆட்சியை பிடிக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு ரேப்பிட் ரியாக்ஷன் வந்திருக்கு.
இல்ல இந்த இமிடியேட் இல்ல இல்ல இமிடியேட் ரியாக்ஷன் இருக்குல்ல, இந்த இமிடியேட் ரியாக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா? இப்ப இதுலயே வந்து பாஜகவுக்கு ஒரு பயம் வந்துருச்சுன்னு நம்மளால பார்க்க முடியுது. ஒருவேளை என்ஆர் காங்கிரஸ் வந்து தவெக கூட கூட்டணி வச்சிருமோ, நம்மள கழட்டி விட்டுருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் வந்துருச்சு. நமச்சிவாயம் அவர்களுக்கு அந்த பயம் ஏற்பட்டது.
இதுல இன்னொரு விஷயம் என்ன, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, விஜய் பேச பேச முதல்வரும் எங்க ஃபோன்ல அதை பார்த்துட்டே இருந்திருக்கிறாரு. அவர் என்ன பேசிட்டு இருக்கிறாருன்னு ஒரு லைவா பார்த்துட்டு இருந்தாரு.
ம். ஆமா.
இது ஒரு செய்தியும் கூட வந்தது.
ம், ம். ஆமா. இதுல வந்து இப்ப என்ஆர் காங்கிரஸ விமர்சிக்கல. பாஜக வந்து புதுச்சேரிக்கு என்னென்ன அ ப இது பண்றாங்க, என்னென்ன அட்டூழியம் பண்றாங்க, புதுச்சேரி மக்கள் எந்த அளவுக்கு வஞ்சிக்கிறாங்கன்ற ஒரு விஷயத்த தான் அவர் ஹைலைட் பண்ணி பேசியிருக்கிறாரு. இப்ப இதை எதிர்த்தும் வந்து என்ன பண்ண முடியாது, ரங்கசாமி அவர்களால ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியாது. இதை முன்கூட்டியே பேசி வச்சு ஒரு சாமர்த்தியமாக இந்த மாநாட்டில் வந்து விஜய் அவர்கள் பேசின மாதிரி தான் எனக்கு தோணுது.
ம்.
அப்போ இப்போ இமீடியட் ரியாக்ஷன் வந்து நமச்சிவாயம் அவர்கள் பேசும்பொழுதே வந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. என்ஆர் காங்கிரஸ் வந்து பாஜகவை விட்டு விலகி போவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இந்த ரியாக்ஷன் மூலமாக நம்மளால ஊர்ஜிதப்படுத்த முடியுது.
ஓகே. ஸோ இதை புதுச்சேரி கால்குலேஷன்ஸ் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இல்லை இதில் இல்லை இதில் இன்னொன்று ரேஷன் ரேஷன் கடைகளே இல்லைன்னு சொல்கிறாரு. ரேஷன் கடைகள் இருக்குது, ரேஷன் கடைகளே இல்லைன்றது ரேஷன் கடைகள் போதுமான அளவுக்கு இல்லை.
ஆ. ஆ, ஆ, ஆ.
இன்னொன்று, இங்கே தமிழ்நாட்டை கொடுக்குற மாதிரியான எல்லா அந்த பருப்பாக இருக்கட்டும் அரிசியாக இருக்கட்டும் அந்த அளவுக்கு வந்து அவங்க கொடுக்கறது இல்லை. அங்கே வந்து கம்மியான, அது குவான்டிட்டி எனக்கு தெரியல, ஆனால் கம்மியான ஒரு குவான்டிட்டியில் தமிழ்நாட்டை விட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மியாக தான் அங்கே கொடுத்துட்ருக்காங்க. ரெண்டாவது, அதுக்கான ஒரு பருப்பாக இருக்கட்டும் அரிசியாக இருக்கட்டும் ஆயிலு எண்ணெய் இது போன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து போதுமான அளவுக்கு அங்கே கொடுக்கறது கிடையாது. இப்போ அது எல்லாமே வந்து மத்திய அரசனுடைய அந்த நிதி பங்கீட்டின் அடிப்படையில் தான் இந்த உணவு வழங்கல் திட்டம் அந்த சிக்ஸ் ஸ்கீமில் வந்து கொடுக்குறாங்கல்ல. அப்போ அதில் வந்து ஒதுக்குறதுல தம் புதுச்சேரிக்கு வந்து யூனியன் பிரதேசத்துக்கு எந்த அளவுக்கு ஒதுக்கணுமோ அந்த அளவுக்கு தான் ஒதுக்குறாங்க. ஆனால் அது போதுமானதாக இல்லைங்கிறது தான் பிரதான மற்ற மக்களுடைய குற்றச்சாட்டு. ஆனால் அங்கே ரேஷன் கடைகள் இருக்குது.
ம்.
அதை கொஞ்சம் அவர் கிளாரிட்டி பண்ணியிருக்கலாம். ஏன்னா எழுதி கொடுத்ததை படிக்கிற ஆளு கொஞ்சம் அதையும் கொஞ்சம் கவனத்தில் வச்சிருக்கிறது நல்லது.
ஓகே. ஸோ இதை பொறுத்திருந்து பார்க்கலாம். சொன்னது போல் புதுச்சேரி கால்குலேஷன்ஸ் என்ன நடக்குது அப்படிங்கிறது, என்ஆர் காங்கிரஸ் யாரு யாரிடம் போக போகிறார்கள் அப்படின்னு.
ம். ம். அந்த டாக் தான் போகுது. இங்கே காங்கிரஸ் யாரோட போக போகுது, தவெக கூட போக போகுதா அப்படின்ற ஒரு கால்குலேஷன் போகுது.
ஆமாம் ஆமாம்.
அங்கே வந்து என்ஆர் காங்கிரஸ் வந்து தவெக கூட போக போகுதாங்கிற ஒரு கால்குலேஷன் தான் இந்த மாநாட்டு மூலமாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியும்.
தமிழ்நாட்டில் காங்கிரஸ் தாவேக்காவோடு போகுமா, அங்கே வந்து என்ஆர் காங்கிரஸ் புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் தாவேக்காவோடு போகுமா?
ம்.
ஸோ ஓகே, அடுத்த டாபிக்ஸ் இனிமேல் பேச ஆரம்பிச்சிருவாங்க. நிறைவாக ஒரு அப்டேட்டோட முடிச்சுக்கலாம். பதினாறாம் தேதி ஈரோடில் வந்து தவெக கூட்டம் போட போகிறாங்க. ஸோ அதுக்கான இடத்த செங்கோட்டையன் அவர்கள் ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறாரு. இந்த டிவிகே அப்டேட்டும் ஒன்று போயிட்டுருக்கு.
ம்.
அதில் செங்கோட்டையன் கட்சி மாறினதுக்கு அப்புறமா ஈரோட்டில் நடக்க போகிற விஷயம் அப்படிங்கிறதுனால அது ஒரு வெவ்வேறு ஆங்கிளில் பொலிட்டிக்கல் ஆங்கிளோட,
கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் தாவேக்கால இணையறாங்கன்ற செய்திகள்லாம் வருது.
ஆமாம், அதுவும் அடுத்த பேசு பொருளாகும்.
ம்.
அப்பயும் தொடர்ந்து பேசலாம்.
தற்போது புதுச்சேரியில் விஜய் அவர்கள் பேசின விவகாரத்திலையும் புதுச்சேரியினுடைய எதிர்கால கூட்டணி கால்குலேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தொடர்பாகவும் இந்தந்த வியூகங்கள்லாம் வைக்கப்படுது, பார்வைகள் வைக்கப்படுது. விஜய் அவருடைய பேச்சின் வாயிலாக இருக்கட்டும், பேச்சிலேயா இருக்கட்டும், அண்ட் இந்த மாதிரியான கூட்டணி விஷயங்களை உங்களோட பார்வைகள் என்ன அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, அதுவும் எடுத்து பேசலாம். மறுபடியும் அடுத்த பிஹைண்ட் the செய்தி நிகழ்ச்சியில் வேறு சில செய்திகளோடும் அதன் பின்னணி தகவல்களோடும் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி.
நன்றி.